ஸ்டாலின் இது மாதிரி ஒரு விளம்பரத்தால் அடிச்சு வீடு வீடா வந்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கறாங்கல்ல? உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின். நாலா நாலாண்டு காலமாக வீட்டில் இருப்பவரோடு இருந்துவிட்டு இப்பதான் நாலாண்டு கழிச்சு உங்களுடன் ஸ்டாலின் என்று மக்கள்கிட்ட வந்து பார்த்திருக்கிறார். ஆக நாலாண்டு மக்களை பார்க்காத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இதுல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு பிரச்சனை மக்களுக்கு இருப்பதாக நாலு ஆண்டுகளை ஆய்வு செஞ்சு கண்டுபிடிச்சு இப்ப அறிவிச்சிருக்கார். இந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனை என்னென்ன இந்த விளம்பரத்தாரில் அச்சிட்டு கொடுத்திருக்கிறாங்க. இதை எடுத்துக்கிட்டு அரசு அதிகாரிகள் வீடு வீடா வந்து உங்களை சந்தித்து என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டறிந்து பிரச்சனை தீர்ப்பாங்களாம். நடக்குமா? இது ஏமாற்று வேலை தானே. ஏன் நாலாண்டு காலமாக நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதாக இந்த முதலமைச்சருக்கு தெரியல என்றால் இவர் ஆட்சி செய்து எந்த லட்சணத்தில் இருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இதே போல அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஊர் ஊரா போய் ஒரு பெட்டி காட்டினார். வரும்போது ஒரு பெட்டி காட்டினாங்க. அதான் அங்கதான் நினைக்கிறேன், பெட்டி காணாமனாரு. நல்ல வேலைக்கு எனக்கு ஞாபகப்படுத்தி இருக்கார் அவர். நாம மறந்தாலும் மக்கள் மறக்கல. ஸ்டாலின் அவர்களே, மக்களை ஏமாற்ற முடியாது, அதுக்கு இதுவே சாட்சி. ஆக அவர் ஒரு திட்டம் கண்டா ஒரு பாயை போட்டு அமர்ந்துக்குவார். ஒரு முன்னாடி ஒரு பெட்ஷீட்டை போட்டு அங்க இருக்கிற மக்கள் ஊர் மக்களை எல்லாம் அமர வச்சு அந்த இடத்துல ஸ்டாலின் பேசுவாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, என்ன குறை இருக்குது, அதெல்லாம் ஒரு மனுவா எழுதி நான் கொண்டு வந்த பெட்டி அந்த மாதிரி பெட்டி கொண்டாந்து வச்சிருப்பாரு. அந்த பெட்டியில போடுங்க, நான் பெட்டியை பூட்டு பூட்டி சீலை வச்சு நான் வீட்டுக்கு பத்திரமா எடுத்துட்டு போய் வச்சிருந்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த சீலை ஒடிச்சு பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து பிரச்சனை தீர்க்கிறனால தீர்த்தாரா? எப்படி மக்களை ஏமாற்றுறாங்க பாருங்க. ஒரு படத்துல சதுரங்க வேட்டைன்னு நினைக்கிறேன். ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் ஆசையை தூண்ட வேண்டும். அப்படி மக்களுடைய ஆசையை தூண்டி மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி இப்படிப்பட்ட அறிவிப்புகள்லாம் வெளியிட்டு அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக ஸ்டாலின் மாடல் அரசு ஒரு நாடகத்தை அரங்கேறுகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி கிணத்த காணோம் கிணத்த காணோம்னு போட்டிருக்கிறாங்க.
அப்படி திமுக கட்சியே காணோம். நீ மக்களுடைய செல்வாக்கு திரு ஸ்டாலின் இழந்து விட்டார், கட்சிக்காரருடைய செல்வாக்கு இழந்து விட்டார். அதனாலதான் ஓர் அணியில் தமிழ்நாடு, ஓர் அணியில் தமிழ்நாடு அப்படின்னு பெயரை வச்சு வீடு வீடா திமுக கட்சிக்காரர் போய் கதவை தட்டி தட்டி கெஞ்சி நான் கொண்டாந்த உறுப்பினர் படிவத்தில் நீங்க சேர்ந்துக்குங்க சேர்ந்துக்குன்னு கெஞ்சுற காட்சி தமிழ்நாட்டில் பார்க்க முடியுது. அப்படி திமுக நிலை பரிதாபமான நிலைக்கு போயிட்டது. நல்ல ஆட்சி செஞ்சா தானே உங்க கட்சியில வந்து உறுப்பினர் சேருவாங்க. அதனால இன்னைக்கு வீடு வீடா போய் கெஞ்சிக்கின்ற கட்சி திமுக கட்சி. தமிழ்நாட்டில் எந்த கட்சியாவது உறுப்பினர் சேர்வதற்கு வீடு வீடா கதவை தட்டி கெஞ்சிய சரித்திரம் உண்டா? மக்கள் தானாக வந்து ஒரு கட்சியில உறுப்பினர் சேர்ந்தா தான் அந்த கட்சி வளரும். அப்படி தானாக உறுப்பினர் சேர்க்கக்கூடிய நிலையில இருக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. இன்றைக்கு திமுக குடும்ப கட்சி ஆயிடுது. திமுக குடும்ப கட்சி, அண்ணா திமுக மக்களுக்காக இருக்கின்ற கட்சி. உண்மைதானே? திமுகவில் அது கட்சி இல்ல, கார்பரேட் கம்பெனியா மாறி போச்சு. திரு கருணாநிதி அவர்கள் கட்சிக்கு தலைவர், முதலமைச்சராக இருந்தார். அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின் இப்ப திமுக கட்சிக்கு தலைவர் ஆயிட்டாரு, அன்றைக்கு முதலமைச்சர் இருக்காரு. அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞரணி செயலாளர், திமுக இளைஞரணி செயலாளராக வந்துட்டார். பிறகு திருமதி கனிமொழி திரு கருணாநிதியுடைய மகள், அவர் மகளிரணி செயலாளர் ஆயிட்டாங்க. வேற என்ன பதவி பாக்கி இருக்குது? இது மூணு தான் முக்கியமான பதவி. மூணு பதவியும் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், குடும்பத்தை திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்களே இந்த பதவியை பங்கு போட்டுக்கிட்டாங்க. ஆக அது கார்பரேட் கம்பெனி தானே, கட்சி இல்லையா? அண்ணா திமுக அப்படியா? இங்க இருக்கிறீங்க, மேடையில் இருக்கிறீங்க பாருங்க, இங்க இருக்கிறீங்க பாருங்க. ஆக நான்லாம் அங்கிருந்து தான் இங்க வந்திருக்கிறேன். நான் ஒரு கிளைக்கழக செயலாளராக இருந்து தலைவர்கள் பேச்சை கேட்டு கட்சிக்கு விசுவாசமா இருந்து மக்களுக்கு சேவை செஞ்சு உழைப்பால் இன்றைக்கு உங்களுடைய ஆதரவால் நிர்வாகியால் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக நீங்க இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறீங்க.
திமுக இந்த வாய்ப்பு கிடைக்குமா? இதுதான் அண்ணா திமுகவுக்கு திமுகவுக்கும் உள்ள வித்தியாசம். அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி, திமுகவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு குடும்ப கட்சியாக மாறிவிட்டது என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன். திரு ஸ்டாலின் எப்பொழுது வைத்தாலும் பேசுகிறார், திராவிட முன்னேற்ற கழகத்தில் உழைக்கின்றவர்களுக்கு மரியாதை கிடைக்கும் என்று. திமுகவில் உழைக்கின்றவர்களுக்கு மரியாதை கிடைக்காது. அண்ணா திமுகவில் அடையாளம் காட்டி அங்க போனவருக்கு தான் மரியாதை கிடைக்குது. உண்மைதானே? இங்கிருந்து திரு செந்தில் பாலாஜி போனார், அவருக்கு நல்ல இலாக்கா. இங்கிருந்து ரகுபதி போனார், அவருக்கு நல்ல இலாக்கா. இப்படி அந்த அமைச்சரவையில பார்த்தீங்கன்னா எட்டு அமைச்சர் அண்ணா திமுக இருந்து போயிருக்கிறாங்க. திமுகவில் ஆள் இல்லை, திமுக ஆள் இல்ல, எல்லாம் டெப்டேஷன்ல போயிருக்கிறாங்க. அண்ணா திமுகவில் இங்க இருக்கின்ற தொண்டர்கள் இரவு பகல் வராம உழைச்சி அவளை எம்எல்ஏ ஆக்கி அம்மா அவளை அமைச்சராக்குனாங்க. நன்றி விசுவாசம் இல்லாம அந்த காலத்துல எட்டப்பன்னு சொல்லுவாங்க, இந்த காலத்துல எட்டு பேர் எட்டப்பனா மாதிரி திமுக போயிருக்கிறாங்க. அங்க போய் திரு ரகுபதி அவர்கள் நச்சு வார்த்தையை கக்கிட்டு இருக்கார், நஞ்சு வார்த்தையை கக்கிட்டு இருக்கார். இது சரியா? அண்ணா திமுக காரன் உழைப்புல நீங்கள் எம்எல்ஏ ஆனீங்க, அண்ணா திமுக அரசாங்கத்தில் நீங்க அமைச்சரா இருந்தீங்க, மறந்துடாதீங்க திரு ரகுபதி அவர்களே. அண்ணா திமுக என்ற கட்சி இருந்தனாலதான் இந்த ரகுபதி என்ற ஒரு ஆளை அடையாளம் காட்டியிருக்கிறாங்க நாட்டு மக்கள். நன்றி மறப்பது நன்றன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று என்று ஈராண்டா ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஐயன் திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிருக்காரு. இதெல்லாம் இவருக்கு தான் பார்த்து சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த காலத்திலேயே இப்படிப்பட்ட ஆளுகள்லாம் எதிர்காலத்தில் வருவாங்கன்னு எண்ணி அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பே இப்படிப்பட்ட அற்புதமான கருத்துள்ள குரலை ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் நமக்கு அளித்து விட்டு சென்றிருக்கின்றார். ஆக துரோகிகளை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு தொண்டர் நிறைந்த கட்சி, தொண்டர் இந்த கட்சிக்கு வருவார்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள் தெரிவித்தார்கள் சட்டமன்றத்திலே, எனக்கு பின்னாலும் நூறாண்டு காலம் அண்ணா திமுக தொடரும்.